Hi friends, welcome to A to Z samayal. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்னால வீடியோஸ் வந்து ரெகுலராக போட முடியலைங்க. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வந்து வீடியோ அப்டேட்ஸ் இருந்துகிட்டே இருக்க போகுது. ஆனால் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முட்டையில் வந்து ஆம்லேட் வந்து செஞ்சுருப்போம். இந்த ஆம்லேட் குழம்பு எப்படி செய்யறதாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணாமல் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம இது கூட வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு ஒரு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கறிவேப்பிலை வந்து போட்டதுக்கப்புறமா ஒரு 7 to 8 பூண்டு பற்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ இஞ்சியும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதை நீங்கள் அப்படியே ஆட் பண்ணலாம். நான் ஸோ வதக்கிறதுனால இது கூட இஞ்சி பூண்டு எல்லாமே நான் வந்து வதக்கிக்கிறேன். இப்போ இதெல்லாம் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. மிளகு வந்து முட்டை குழம்புக்கு போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராம்பு பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு சின்ன சைஸ் துண்டு பட்டையை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி பட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா லைட்டாக இந்த எண்ணெயில் வந்து வதங்குற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இப்போ இது லைட்டாக வதங்கிட்டு இருக்கிற ஸ்டேஜில் இது கூட வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு 10 முந்திரி பருப்புகள் வந்து போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விடலாங்க. முந்திரி பருப்பு போடும்போது கொஞ்சம் டெக்ஸ்டரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் போட்டு லைட்டாக நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது வதங்குற ஸ்டேஜில் இது கூட தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணுறோம். ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளி பழமாக இருந்தனால 2 பழம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பெரிய சைஸ் இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய பழம் வந்து போட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கணுங்க. இப்போ இது கூட வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அரை மூடியில் கால்வாசி கம்மியாக இருக்கிற அந்த துண்டு இது மட்டும் தேங்காய் மட்டும் எடுத்திருக்கிறேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு கடாய் வந்து வச்சுருக்கேன். கடாயில் ஆயில் வந்து விட்டுருக்கேங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் இது கூட கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கறிவேப்பிலையும் போட்டு கறிவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்க அப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன். இந்த கேரட் இதெல்லாம் வந்து அரைப்போம் இல்லையா, அதில் போட்டு நல்லா சாப் பண்ணியிருக்கேங்க.
இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக குக் ஆகணுங்கிறதுக்காக இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்தது காரத்துக்கு வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள். வரமிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டும் ரெடி பண்ணது, கொத்தமல்லி தூளும் இதுவும். ஸோ அதனால் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு முன்ன கூட ஏற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் போட்டுட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு இதை நம்ம நல்லா பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதை பெரட்டி விட்டுட்டு இது கூட வந்துட்டு நம்ம வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் நம்ம வந்து வதக்கணும் இல்லைங்களா, அதை வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மசாலாவும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு இது கூட வந்துட்டு தண்ணியும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியெல்லாம் விட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டோம். இது நல்லா ஒரு கொதி வரணுங்க. ஸோ அதுக்காட்டியும் நம்ம வந்துட்டு முட்டை ஆம்லேட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு முட்டை வந்து ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட வந்து வெங்காயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது அடுத்தது இது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிட்டு உப்பும் வந்து முன்னாடி போட்டுட்டேன். உப்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்காக வந்து குழிக்கரண்டி வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த குழிக்கரண்டிலேயே நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ என்கிட்ட வந்து இந்த சின்ன கடாயாக இருந்துச்சு. ஸோ நான் இந்த கடாயிலேயே நான் வந்து செய்யலான்ட்டு இதையே வச்சுருக்கேங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் வந்து இந்த ஆயில் வந்து எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நம்ம நல்லா ரொட்டேட் பண்ணிக்கலாங்க. ரொட்டேட் பண்ணிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம முட்டை கலரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த முட்டை வந்து இது கூட வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நல்லா வந்து முட்டை வந்து நல்லா எல்லா பக்கமும் பரவி நல்லா இந்த மாதிரி லைட்டாக கீழே பாருங்க, அடியில் ப்ரௌனிஷ் கலர் மாதிரி தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம நல்லா திருப்பி போட்டுடலாம். இப்போ இதே மாதிரி முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். குழிக்கரண்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த குழிக்கரண்டிலையும் வந்து இதை ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்து வந்துடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி மீதி இருக்கிற முட்டையெல்லாம் நான் இந்த மாதிரி ஆம்லேட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஆம்லேட் எல்லாம் அந்த கிளிப்பை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஆம்லேட்டை வந்து ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஆம்லேட் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரைஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு வீடியோடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.